வணக்கம் மக்களே. வெயிட் லாஸ் அப்படின்னா உங்களுக்கு ஒரு காய்கறி ஞாபகம் வரணும். அது என்னன்னு சொல்லுங்கள். சுரக்காய் தாங்க. ஸோ வந்து இந்த bottle gourd அப்படின்னு சொல்லக்கூடிய சுரக்காய் நம்மளுடைய உடலில் எளிதில் வந்து தொப்பை பகுதியும் சரி, நமக்கு வந்து எங்கெல்லாம் ஃபேட் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் குறைச்சிட்டு உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ அது தற்போதைய பரபரப்பான வாழ்க்கை முறை மக்கள் வந்து மிக வேகமாக உடல் பருமனுக்கு வந்து இரையாகிட்டு வராங்க. ஸோ கடந்த சில ஆண்டுகளில் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய மனுஷங்க நிறைய உடல் எடையை வச்சுருக்காங்க. காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸும் நம்ம வந்து காய்கறிகள் பக்கமே போகாததும் தான். ஸோ அதனால் இந்த ஒரு அழகாக இருக்கக்கூடிய அந்த சுரக்காயை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உடல் பருமன் காரணமாக நீரிழப்பு, இதய நோய், சிறுநீரக பிரச்சனை, மனநோய் போன்ற பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்குது. ஸோ இந்தியாவில் மற்றொரு வகை உடல் பருமன் இருக்குது. இங்கே பெரும்பாலானவர்களுடைய வயிற்றில் கொழுப்பு சேர தொடங்குது. இது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தகைய சூழ்நிலையில் மக்கள் வந்து அதை குறைக்க பல மருந்துகளை முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அது பெரிய விளைவை வந்து ஏற்படுத்தாது. நீங்களும் இந்த பிரச்சனையுடன் போராடி கொண்டிருந்தா உங்களுடைய உணவில் சுரக்காயை வந்து பயன்படுத்த தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை உட்கொள்வதன் மூலம் உங்களுடைய உடல் பருமன் வந்து விரைவில் குறையும். அதுக்கப்புறம் சுரக்காய் எப்படி வந்து உடல் எடையை குறைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார் சத்து நிறைந்த சுரக்காய் மிகவும் குறைந்த கலோரிகளை கொண்டிருக்கு. எனவே உங்களுடைய உணவில் பாகற்காயை சாற்றை வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்து கொள்ள வேண்டும். சுரக்காயில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் தண்ணீர் மட்டுமே இருக்குது. ஸோ ஆக்சிஜன் ஏற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுறதுனால உங்களுடைய உடலை நீரேற்றமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உண்மையாலே வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகளாக எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நோய்களை குறைப்பதற்கான தீர்வுகளை வந்து பரிந்துரைக்கவும் பராமரிக்கவும் வந்து நிறைய விஷயங்கள் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதனால் சுரக்காய் ஜூஸை பருகுவது உடல் எடை மட்டும் சரி, உடல் பருமனை வந்து குறைப்பது மட்டும் அல்லாமல் அதன் சாறு உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உதாரணமாக இதன் சாற்றை குடிப்பது உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தை வந்து எளிதாக்க உறையுது. அப்புறம் வந்து ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக நம்மளுடைய உடல் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுரக்காயுடைய சாறு குடிப்பதனால இதயம் வந்து வலுவடையும், முடி நரைப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் தடுக்கப்படுது. ஸோ மலச்சிக்கல், வீக்கம் மற்றும் வாயு போன்ற பிரச்சனைகள் தொடர்பான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நீங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், சுரக்காய் ஜூஸ் போடலாம். சுரக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தலாம், எப்படி போடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சுரக்காய் இரநூறு முதல் முந்நூறு கிராம், புதினா இலைகள் ஆறுலேருந்து ஏழு, எலுமிச்சை வந்து ஒரு துளி, அதாவது எலுமிச்சையோட வாட்டர் எடுத்துக்கோங்க. அப்புறம் கல்லுப்பு வந்து ருசிக்கேற்ப, சீரகம் மிளகுதூள் ருசிக்கேற்ப. முதல்ல சுரக்காயுடைய தோலை நீக்கி நல்லா கழுவிக்கோங்க. இப்பொழுது அதை ஒரு இரண்டு வந்து துண்டுகளாக போட்டு சிறிது புதினா இலையுடன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நன்றாக வந்து அரைத்தவுடன் சீரகத்தூள், உப்பு, கருப்பு மிளகாய் தூள் சேர்த்து, அதாவது கருப்பு மிளகாய்னா என்ன சொல்லுங்கள், மிளகுத்தூள் தாங்க, சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. உங்களுடைய விருப்பப்படி குளிர்ச்சியாகவோ இல்லைன்னா சாதாரணமாக கூட நீங்கள் குடிக்கலாம். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டதை நம்ம வந்து தவிர்த்துட்டு நீங்கள் இப்போ ஃப்ரீசரில் வைக்கிறீங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து ஐஸ் க்யூப் எடுத்து தான் நம்ம வந்து போடணும் அப்படின்றது எதுவும் கிடையாது. ஸோ சுரக்காய் ஜூஸில் நார் சத்து அது மட்டும் கிடையாது, வைட்டமின்கள், பொட்டாசியம் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. இது உடல் எடையை குறைக்க உதவுது. எனவே சுரக்காய் ஜூஸை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தால் உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் இருக்கும். ஸோ இது போன்ற தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து கேட்க பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தொடர்ந்து பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற நிறைய விஷயங்களை நம்ம வந்து கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.